நீங்க எத்தனை சொல்றீங்கிறது கருத்து இல்லை. பக்கத்துல ஒருத்தர் 15 நிமிஷத்துல 1000 சொன்னார். நீங்க அதே 15 நிமிஷத்துல 108 சொல்றீங்க. எது உண்மையான பயன் விளையும்னா இந்த 108 தான் உண்மையான பயன் விளையும். காரணம், அறிவுல போய் 5 எழுத்து தங்கணும். அறிவுல போய் தங்கணும். அப்போ என்ன வேணும்? நிதானமாக பொறுமையா 5 எழுத்தை கணிக்கணும். வேகமா கணிச்சா அது என்ன ஆயிடும்? வெற்று சடங்கு. குருநாதர் சொல்லி இருக்கிறாரியா, 108 என்னணுமாமா எண்ணியாச்சு, என்னைக்கு இந்த கோட்டாவை ஓவர் பண்ணியாச்சு, சொல்லியாச்சு. நானும் 5 எழுத்து சொன்னேன். புரியுதுங்களா? அப்போ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. பூசை என்பதை எப்படி செய்யணுமா? பதறாம செய்யணும். வேகமா பூசை செய்யக்கூடாது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச வரலாறு தான். யாரு? அவ்வை பிராட்டியார். அவ்வை பிராட்டியார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த வரலாறு தெரியுமா? என்ன வரலாறு தெரியுமா? இல்ல இல்ல, அவர் வரலாற்றில நம்பி ஆரூரர் கைலாயம் போறார். நம்பி ஆரூரர் கைலாயம் போறார். ஔவையார் நானும் கைலாயம் போகணும்னு வேக வேகமா பூசை செஞ்சாங்களாம். வேக வேகமா விநாயகர் வந்துட்டாரு. ஏமா என்னம்மா அவசரம், ஏன் இவ்வளவு வேகமா பூசை பண்ற? ஏன் நம்பி ஆரூர் கைலாயம் போறாரு, நானும் கூட போகணும் நாங்களாம். பொறுமையா பூசை பண்ணு, நான் உன்னை கைலாயத்துக்கு கூட்டிட்டு போறேன் என்று பூசையை நிறைவு செய்து தன் துதிக்கையில எடுத்து கைலாயத்துல வச்சாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பூசைய ஒழுங்கா செஞ்சா போற இடத்துக்கு நாமளா போயிருவோம். எங்க போகணுமோ அங்க போயிடலாம். வேக வேகமா செஞ்சா ஒண்ணும் போக முடியாது. எப்பவுமே ரொம்ப கிராமத்து பழமொழி சொல்லுவாங்க, என்ன, அவசரத்துல கைவிட்டா அண்டால கூட கை போவாது. என்னது, நல்ல வாயெல்லாம் அகலம்தான், ஆனா நமக்கு பதட்டம் இருக்கா இல்லையா? சொம்புக்குள்ள கை விட்டா பரவாயில்ல, அண்டா கூட எப்படி விட்டாலும் போகுமேன்னா பரபரப்புல செஞ்சோம்னா என்ன ஆகும்? போகாது. இது எதுக்குன்னா, சாதாரணமா ஒரு வேலை செய்யும் போது கூட எப்படி செய்யணும்? ரொம்ப நிதானமா செய்யணும். பூசையில எப்பவுமே நிதானம், சாத்வீக நெறியிலே நின்று பூசிக்க வேண்டும். சாத்வீக நெறியில நின்று பூசிக்க வேண்டும். நீங்க அவசர அவசரமா பூசை செஞ்சா அது வெற்று சடங்காக போய்விடும். சரிங்களா? அதான் பரபரக்க வேண்டாம். பலகாலும் சொன்னேன், பலகாலும் சொன்னேன், வர வர கண்டு ஆராய் மனமே, ஒருவருக்கும் தீங்கி நினையாதே, செய்.